ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆர்வலாக எதிர்பார்த்த அந்த வீடியோ தான். ஸோ நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஆல்ரெடி இது சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா என் சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ Sri kumaran சீட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நான் லாஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி மாட்டில் பார்க்கலாம் ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு பார்த்தோம். சூப்பராகவே அவங்க ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா மாட்டில் தான். ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுவுமே வந்து ஒரு பெரிய கதை இருக்குது. எனக்கு மாட்டில் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதனால் வந்துச்சு, எத்தனை வருஷமாக இதுக்காக நான் வெயிட் பண்ணேன் அப்படின்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே நான் வாங்கின மாட்டிலையும் பார்க்கலாம், நான் காட்டுறேன். ஸோ பில்லை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இன்னும் நானுமே பில்லை டீட்டெயிலாக பார்க்கல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நாங்கள் போனது ரொம்ப லேட்டு அப்படின்றனால எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ எதையும் நிதானமாக நின்று பார்க்கறதுக்கு அங்கே டைம் கிடையாது. வீட்டில் வந்துமே நான் இன்னும் பில்லை செக் பண்ணி பார்க்கல. எல்லா டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். இந்த பேக்கை பற்றிலாம் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வர்ஷா ஜுவல்லர்ஸில் 3 லட்சத்துக்கு ஜுவல் வாங்கணும். அங்கேயுமே வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சைஸ் பேக்குன்னு கூட எதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி ஏகேலையுமே 1.5 லட்சத்துக்கு வாங்கணும். அங்கே நான் வாயை திறந்துமே கேட்டேன். பட் அங்கேயுமே எதுவும் இல்லை, உங்களுக்கு வேஸ்டேஜில் பண்ணி கொடுத்தனால பேக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கறதில்ல அப்படின்ட்டாங்க. ஸோ Sri kumaran இல் வந்து சீரியஸாகவே இந்த ஹேண்ட்பேக் கொடுத்துருந்தாங்க. பட் இதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதை தான் வந்து நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்டிகிட்டு இருந்தேன் பேக்கை பற்றி டீட்டெயிலாக. பேக் வந்து நல்லா இருந்தது சூப்பராக. உள்ளே இருக்கிற அந்த துணி கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மூக்குத்தி வந்து நான் மூக்கில் போட்டுக்கிட்டேன். ஸோ உங்ககிட்ட என்னால் காட்ட முடியல. ஃபோட்டோஸ் எதுவுமே நான் எடுக்க முடியல ஃபோட்டோஸு. அது ரொம்ப கிளாராக அப்படியே இருந்த மாதிரி இருந்தது. சரியாக அந்த கேமராவில் உட்காரல. ஸோ ஃபோட்டோஸ் எதுவுமே நான் எடுக்கலை மூக்குத்தி. அதனால் மூக்குத்தி காட்ட முடியல. மாட்டில் மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மாட்டில் வந்து எதனால் எனக்கு மாட்டில் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா கிட்ட ஒரு மாட்டில் இருந்தது. ஸோ அது எனக்கு பெருசாக அந்தளவுக்கு பிடிக்கல. 18 கேரட் கோல்டு தான். பட் இருந்துமே அவங்களால அதை வந்து வச்சுக்க முடியல. அவங்க அடிக்கடி அதை வந்து அடகு கடையில் அடகு வைக்கிறதும் அவங்களால மூட்ட முடியல அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் வந்து என்கிட்ட சொன்னாங்க. மாட்டில் வந்து நீ மூட்டி எடுத்துக்கோ, எனக்கு இன்னிய கோல்டு ரேட்டை நீ கொடுத்துரு அப்படின்னாங்க. ஸோ சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசினப்போ அவங்களுமே சரி ஓகே அந்த மாதிரி பண்ணலாம், 18 கேரட் கோல்டு இன்னிய ரேட்டுக்கு என்ன வரும் அப்படின்லாம் என்கிட்ட கேட்டு பேசி வச்சுருந்தாங்க. அவங்க தான் அந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கணும். அதாவது அவங்க அடகு வச்ச அமௌண்ட்டு அதை நான் தான் கொடுத்து மூட்ட போகிறேன். அடகு வச்ச அமௌண்ட்டு மட்டும் கிடையாது.
அடகு கடையில் எவ்வளோ வட்டி அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். பேங்க்கை விட நமக்கு டபுள் மடங்கு வட்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் கொடுத்து மூட்டி ஆகணும். அது எல்லாம் கணக்கு போக அவங்களுக்கு நான் அமௌண்ட்டு அன்றைய ரேட்டுக்கு கொடுக்குற மாதிரி வந்தால் நான் கொடுத்துருப்பேன். பட்டு எனக்கு தெரியல, அவங்க யார்கிட்டையாவது இது சம்மந்தமாக கேட்டிருப்பாங்களா, இதில் எந்த லாபமுமே உனக்கு வராது, நீ அடகு வச்ச பணம் வட்டியெல்லாம் சேர்த்து கொடுத்து அந்த பொண்ணு மூட்டி எடுக்கிறதே அந்த மாட்டலுக்கான காசாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த மாட்டல் விஷயமா நான் பேசுகிறப்போ வந்து சரியாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நான் மூட்டுறதுக்காக வட்டி சம்மந்தமாக விசாரிக்கும் போது ஒரு வார்த்தை ஒன்று விட்டுட்டாங்க. லாப நஷ்ட கணக்கெல்லாம் நீ என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த வார்த்தை விதம் வந்து அது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அவங்க பொருள் மேலே நான் எப்படி சொல்கிறது ஆசைப்படுற மாதிரியோ இல்லை நான் அதை பறிக்க நினைக்கிற மாதிரியோ அவங்க நடந்துக்கிட்டதும் பேசுனதும் வந்து எனக்கு சங்கடமாக இருந்தது. அதோடு வந்து நான் அந்த மாட்டில் சம்மந்தமாக எதுவுமே நான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கல. இந்த மாதிரி எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு, மூட்டினீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நான் எதுவுமே கேட்கல. அப்புறமா தான் எதுக்கோ விசாரிக்கும் போது தான் சொல்கிறாங்க, அது நான் மூட்டவே இல்லை, மேற்கொண்டு அதில் காசை வாங்கி அப்படியே விட்டுட்டேன் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ரொம்பவே கஷ்டமாக, நான் அவங்க பொண்ணு தான், காசு அவங்களுக்கு தரேன்னு சொல்லியும் ஏன் அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நான் அது சம்மந்தமாக அவங்கக்கிட்ட கேட்டு சண்டை போட்டுக்கவும் இல்லை. சரி ஓகே, நம்ம நமக்குன்னு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போது முடிவு பண்ணது தான். இது வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போத்துலேருந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து மாட்டில் வந்து இப்போ தான் வாங்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. ஸோ சீட்டு போட்டதெல்லாம் வந்து மாட்டில் வாங்கணும் அப்படின்னு நினச்சி தான். ஆனால் நடுவில் தான் அந்த பெண்டன்ட் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயமுமே வந்தது. ஏன்னா செயின் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு பெண்டன்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டன்ட்டு தான் நான் போயிட்டு பார்த்தேன். பட் அதுக்கு தான் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லாதனால பெண்டன்ட்டு எனக்கு சரியாக அமையலை. இருந்துமே எனக்கு ஒரு பெண்டன்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு அது அந்தளவுக்கு திருப்தியாக இல்லாதனால அவங்க என்னை அதை வாங்க விடலை. ஸோ ஃபைனலாக வந்து இந்த மாட்டில் தான் நான் வாங்கினேன். நான் நினச்சது வந்து எப்படியோ 3/4 பவுனில் அதுக்கு மேலே வாங்கினா தான் மாட்டில்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சேன் நான். பட் அரை பவுனில் வந்து எனக்கு இந்த அளவுக்கு டபுள் லேயரில் பார்க்கையும் பார்வையாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக திக்காக கிடச்சோன்னே எனக்கு நிஜமாலே ரொம்ப சந்தோஷம். அந்த எப்படி சொல்கிறது, வளையம் வளையமாக இருக்கும் பார்த்தீங்களா, எனக்கு அந்த மாதிரி மாட்டில் பெருசாக உடன்பாடு ஈடுபாடு இருந்ததில்லை. என்னோடய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓல்டு ஃபேஷன் அப்படி சொல்ல முடியாது. பட்டு அந்த மாதிரி எனக்கு ஒரு தாட்டு, இது வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்க மாதிரி இருக்குது, என் பார்வைக்கு கொஞ்சம் ரிச் லுக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஃபைனலாக இந்த மாடல் தான் பிடிச்சிருந்தது. இதோட வெயிட் வந்து 4 கிராம், ஒரு 160 மில்லி.
ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனாமல் வச்சு தான் வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் வந்து ப்ளைன் கோல்டாக எடுத்துக்க சொன்னாங்க. பட் ப்ளைன் கோல்டு வந்து அந்தளவுக்கு பார்வையாக இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா நான் வந்து பால்ஸும் ரொம்ப கீழே வச்ச மாதிரி வாங்கலை. நீங்கள் பார்த்தாலே தெரியும், சும்மா ஒரு ஒரு முத்து தான் இருக்குது. மொத்தமே 3 முத்து தான். அதனால் இந்த எனாமலும் இல்லை அப்படின்னா ரொம்ப டல்லாக இருக்கா மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதனால் எனாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் எனாமல் வச்சு தான் வாங்கினேன். மேலே 2 ரெட் கலர் எனாமலும் கீழே ஒரு க்ரீன் கலர் எனாமலும் கொடுத்துருக்காங்க. டபுள் லேயரு. மாட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சீரியஸாகவே. ஃபைனலாக வந்து மாட்டில் வாங்கணும் அப்படின்ற ஒரு கனவு வந்து ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நிறைவேறிடுச்சு. இப்போ யோசித்து பார்த்தா அந்த மாதிரிலாம் நடந்தனால தான் நான் மாட்டில் வாங்கினேன். இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டில் செக்ஷன் பக்கம் நான் போயிருக்க மாட்டேன். கீழே பெண்டன்ட்லேயே வந்து என் வேலை முடிஞ்சு போயிருக்கும். இன்னுமே ஒரு 2 கிராம்ஸும் ஒரு 740 மில்லியும் இருக்குது. ஒரு பெண்டன்ட் வந்து ஒன்று வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எதுவுமே வந்து என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா அவங்க ஒரு நிதானமாக எனக்கு எதையுமே காட்டல. எனக்குமே நான் வாங்குகிற பொருள் மேலே தான் வந்து ஒரு ஆர்வம் இருந்தனால ஃபோட்டோஸ் எதையும் நான் எடுக்கலை. அந்த பெண்டன்ட்டோட வெயிட் வந்து 5 கிராம்ஸ்க்கு மேலே இருந்தது. இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து யோசித்து வச்சுருக்கேன். ஸோ மங்களன் மங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அது இப்போ சேவ் பண்ண அமௌண்ட்டுக்கு என்ன வாங்க முடியும் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். பத்தாவதுக்கு போத்தீஸுமே ஸ்டாப் பண்ணியாச்சு. நான் முன்னாடி வீடியோலேயே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் சேவ் பண்ணதை பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா இன்னொரு சீட்டு இருக்குது இல்லைங்களா, அதை முடித்து பெண்டன்ட் வாங்குறதுக்கு கையில் காசும் இல்லை, காயினும் இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து பிடிச்சி தான் வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.